ஏ ராதா, நேத்து சவுண்ட கேட்டியா சுந்தரி வீட்டுல? ஐயோ அம்மா ஏன் கேக்குறா, நைட்டு ரெண்டு மணிடி விடிய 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 சண்டை அவளுக்கும் அவன் மருமவளுக்கும். சின்ன மருமகம் இங்க எங்க இருக்கா? சின்ன மருமகம் எங்க இருக்கிறா? அவதான் கல்யாணம் மூணா நாளே ஓடி போயிட்டாளே. நான் பெரியவளை சொல்றேன். பெருசு கொஞ்சம் நல்ல புள்ள தானே, சொல்ற பேச்சை கேட்டுக்கிட்டு அது பாட்டை ஆக்கிக்கிட்டு அது பாட்டு வேலையை பார்க்கும். அதுக்கு என்ன அது திடீர்னு கேடுகாலம் என்ன எளவோ தெரியலம்மா. ரெண்டு மணிடி விடிய விடிய. அவன் பையன் இல்லையோ? அந்த பொசக்கட்ட பையன் அப்படிதான் நின்றுட்டு கிடக்குறான். எம்மா வாயை பொத்து, ஏண்டி வாயை பொத்து, எம்மா வாயை பொத்து, அவ்வளவுதான். பொண்டாட்டிய பலார்னு ஒண்ணு விட்டு எங்க அம்மா முன்னாடி என்னடி குரலை ஒசத்துற பலார்னு ஒண்ணு விட்டு தர தர தரன்னு இழுத்துட்டு போக தெரியாம இங்கிட்டும் அங்கிட்டும் இங்கிட்டும் அங்கிட்டும் தாவிட்டு கிடந்தான். யாரு இவனுங்களா கையை நீட்ட போறானுங்க? நம்மள வாயை பொத்துன்னு சொல்லிட்டு அடிக்க மூளையை தான் உட்கார வைக்கிறானுங்க. இவளுகளை பேச விட்டு வேடிக்கையிலமா பாக்குறாளுங்க. அது என்னத்த மாயத்தை போடுவாளுகளோ தெரியலையம்மா. கல்யாணம் பண்ணி வந்த மூணாம் முக்கா நாளையே இவனுங்க வீரமெல்லாம் அடங்கி போயிருது. ஏன் பெரிய மாமன் லட்சுமி எதுக்கு கேட்டாலும் ஆ ஊருக்கு தான் நிப்பான். பொண்டாட்டி வந்ததுல இருந்து வாயை திறக்க பயப்படுறாம்மா. சட்டினியே பிடிக்காது, சாம்பார வை சாம்பார வைன்னுவான். இப்போ அந்த இட்லி பொடியை தொட்டுட்டு தின்னுட்டு போறாமா அந்த பையன். உன் வீட்லயுமா? என் மோவன் நைட்டுக்கு வச்ச குழம்பு திரும்ப காலையில சூடு பண்ணி தோசை இட்லி இருக்குடா தின்னுட்டு போடான்னா நைட்டுக்கு வச்சதே திரும்ப கொடுக்குறா அப்படின்னு மூஞ்சி மோதியும் காமிச்சிட்டு கதவு பட்டான்னு அடிச்சுட்டு போவான். இப்ப பொண்டாட்டி இட்லி அவிச்சு கொடுத்து சக்கரை வைக்கிறா, மனசார தின்னுட்டு போறாமா அந்த பையன். அடப்போ என்னத்த சொல்ல, இவளுக வந்து என்னத்த பேசுவாள்வளோ என்னத்த சொல்லி கொடுப்பாள்வளோ தெரியலையம்மா. இப்படில இவளுங்க சாவி போட்ட பொம்மை கணக்கா ஆடிட்டு கிடக்குறாங்க. நம்மெல்லாம் மாமியாருக்கு என்ன நடங்கு நடுங்குவோம். நாலு மணிக்கு எந்திரிச்சு வாசலை பெருக்கிறது என்ன, கோலத்தை போடுறது என்ன, அதோட நைட்டு பதினோரு பன்னெண்டு மணி ஆகும் படுக்க. இப்போ அப்படியா? லட்சுமி லட்சுமி டக்குன்னு திரும்ப அதை பின்னாடி பாரு, சுந்தரி மரும ஓரா. பின்னாலையாடி? பின்னாலதான். குப்பை வச்சேன் வண்டி வந்துச்சான்னு தெரியலையே. அட நம் சுந்தரி மருமவளா, ஏமா இந்த பக்கம்? ஒன்னும் இல்லை ஆண்டி, வெளியில ஷாப்பிங் போறோம், ஆட்டோ புக் பண்ணியிருந்தேன் அதான். <laughs> ஷாப்பிங் ஆமா, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. பொழுதனைக்கு வீட்டிலேயே கிடந்தா எப்படி நேரம் போகும்? அந்த ஆள் அப்படியே வெளியில போயிட்டு வந்தாதானே நம்மளுக்கு நேரம் போகும். போயிட்டு வாமா. ஆ சரிங்க ஆண்டி. உன் மாமியாரும் நல்லா இருக்காளாமா? என்ன இந்த சைடு காணவே காணோம். ஆ நல்லா இருக்காங்க ஆண்டி, இருக்காங்க வீட்டில தான். சரிம்மா நீ போ, ஏதோ வேலையா போற நீ. நல்ல பொண்ணுக்கார சுந்தரி மருமோ. ஆமா பின்ன எப்படி பேச்சுக்கு மரியாதை கொடுத்துட்டு போறா பாத்தியா? என்னடி இது Dress, மாப்பிள்ளைக்காரங்களோட டவுசரை போட்டுட்டு வந்து சுத்திட்டு கிடக்குறா. பொழுதனைக்கு இந்த டவுசரை தாம்மா மாட்டிக்கிறா.
போயிட்டு போகுது போ. துணி துவைக்கிறதாவது மிச்சமாகட்டும். நம்மள மாதிரியா புடவை எடு, ஜாக்கெட் எடு, அதை துவை இதை துவைன்னுக்கிட்டு. ஒரே ஒரு டவுசர் தானே, அலசி போட்டா அந்த அளவுக்கு காஞ்சிட்டு கிடக்கும். ஆமா, அதுவும் கரெக்ட் தான். இவ ஒருத்தி. பின்ன டவுசர் போட்டா துவைக்கிற வேலை மிச்சம் தானடி.